அந்த நேரத்திலே கேப்டன் அவர்களுக்கு ஒரு தகவல் எனக்கு தகவல் வருகிறது நான் சென்று சொல்லுகிறேன் அவர்களிடத்தில் ஒரு விடுவித்து நடந்துவிட்டது கேப்டன் பதினேழு இரண்டு பேர் அந்த கூடைப்பின் என்ற இனத்தை சார்ந்தவர்கள் பனிரெண்டு பேர் படுகாயமடைந்து ஜிப்மர் மருத்துவமனையில் இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது என்று சொல்லுகிறேன் கேப்டன் அவர்கள் அந்த கூட்டத்தை அப்படியே நிறுத்திவிட்டு வண்டியை அப்ப சஃபாரி வண்டியை எடு செந்தூருக்கு போகலாம் என்று சொல்லி செக் புக்கை கையில் எடுத்துக்கிட்டு நேர செண்டூருக்கு வந்தவர் புரட்சி கலைஞர் கேட்பனர் அதிலே இறந்தவர்கள் நான் பாட்டாளி மக்கள் கட்சி சகோதரர்களை குறை சொல்லவில்லை ஆனால் எங்கள் தலைவரை குறை சொல்வதற்கு உங்களுக்கு துளியும் அருகதை இல்லை என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன் உண்மையாக அநாகரிகமாக எனக்கு பேசத் தெரியாது ஆனால் உண்மையை பேசாமலும் இருக்க முடியாது அங்கே வந்தோம் கேப்டன் அவர்கள் தல இறந்தவர்கள் பதினேழு பேர் ஒவ்வொருவருக்கும் இருபத்தைந்தாயிரம் பணத்தை கொடுத்தார் அதுக்கு பிறகுதான் அவன் தலைவர் ராமதாசே வந்தார் சென்னையிலே இருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் பயணம் செய்து வழியிலே ஒரு காப்பியை கொடுத்துவிட்டு நேராக இறந்தவர்களை இறந்தவர்கள் இடத்தை வந்து பார்த்துவிட்டு பதினேழு பேருடைய பிணங்கள் அந்த அரசு திண்டிவனம் அரசு மருத்துவமனையிலே இருக்கிறது அந்த பிணக்கிடைகளே சென்று பார்த்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இறந்தவர்கள் எந்த சமுதாயம் என்று பார்க்கவில்லை எந்த சாதி என்று பார்க்கவில்லை இறந்தவர்களுக்கு உதவி செய்தார் ஜிப்மருக்கு போன இறந்தவனை படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஐந்தாயிரம் கொடுத்தவர் புரட்சி கலைஞர் அவர்கள் உங்கள் பாட்டாளிப்பு மக்கள் கட்சி சங்கம் வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இன்னும் சொல்லப்பணால் வன்னியர் சங்கத்தினுடைய தாய்வீடு என்று செலவாதியை சொல்லுவார்கள் அந்த சலவாதியிலே மின்னல் தாக்கி நாலு பெண்கள் தாய்மார்கள் இறந்து போனார்கள் நான் தர்மபுரியிலே என்னை ஒரு வேலையாக தலைவர் அவர்கள் அனுப்பியிருந்தார் கட்சியினுடைய வேலையாக அவர் போன் பண்ணார் போன் பண்ணி முதல்ல நீ செலவாதிக்கு போனார் செலவாதிக்கு போயிட்டு நீ போறதுக்குள்ள அங்க இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் செக் வந்துடும் அந்த இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரத்து சொன்னேன் சொன்ன பூரா பாமா கண்ணயோ போய் குடியாத என்னுடைய என்னுடைய தமிழ் மக்கள் இறந்து விட்டார்கள் அதை போய் பார் என்று சொல்லி அதற்கான பணத்தை கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் அவரை பாராட்டுவதிலே தவறில்லை அவரை புகழ்வதிலே தவறில்லை அவருடைய கலை உலகத்திலே நாற்பது ஆண்டு சாதனையை வருகின்ற பதினைந்தாம் தேதி பாராட்டு விழா மாநாடு நடத்துவதிலும்